தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
நமது போலீஸ் படைகள் குற்றவாளிகள் மீது மேலும் கடுமையாக செயற்படுகின்றனவா? நடிகை திஷா படானியின் வீட்டிற்கு வெளியே துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் காசியாபாத்தில் ஒரு போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரவீந்திரா மற்றும் அருண் என அடையாளம் காணப்பட்ட இரண்டு தாதாக்களும் பிரபல கோல்டி பிரார் ரோஹித் கோதாரா கும்பலைச் சேர்ந்தவர்கள். டெல்லி போலீஸ் சிறப்பு பிரிவு மற்றும் உ.பி. எஸ்.டி.எஃப் ஒரு கூட்டு நடவடிக்கையில் செப்டம்பர் 12, 1225 அன்று பரேலியில் திஷா படானியின் மூதாதையர் வீட்டில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் தேடப்பட்ட குற்றவாளிகளை வெற்றிகரமாக கொன்றது. இந்த என்கவுண்டர் பயத்தை பரப்ப முயற்சிப்பவர்களுக்கு எதிராக சகிப்புத்தன்மையற்ற கொள்கை பின்பற்றப்படும் என்ற ஒரு வலுவான செய்தியை அளிக்கிறது.
வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இந்த செய்தியை விரிவாக ஆராய்வோம். நடிகை திஷா பட்டானியின் வீட்டிற்கு வெளியே துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்படும் இரண்டு தாதாக்கள் காசியாபாத்தில் நடந்த போலீஸ் என்கவுண்டரில் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் இந்த உயர் புனைவு வழக்கில் ஒரு முக்கியமான முடிவை அளிக்கிறது. இந்த சம்பவம் செப்டம்பர் 12, 2025 அன்று அதிகாலை 3:45 மணியளவில் தொடங்கியது. இரண்டு பைக் சவாரி செய்தவர்கள் பரெய்லியில் உள்ள திஷா பட்டானியின் மூதாதையர் வீட்டில் சுமார் 9 சுற்றுகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். நடிகை அப்போது வீட்டில் இல்லை. ஆனால் அவரது தந்தை ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ மேஜர் ஜெகதீஷ் பட்டானி, அவரது தாய் பத்மா மற்றும் அவரது சகோதரர்கள் குஷ்பூ மற்றும் சூர்யாஞ்ச் ஆகியோர் உள்ளே இருந்தனர். தாக்குதலுக்குப் பிறகு தாதா கோல்டி பிராருடன் தொடர்புடைய ஒரு சமூக ஊடக கணக்கிலிருந்து ஒரு பதிவு பொறுப்பேற்றது, துப்பாக்கிச்சூடு புனிதர்களின் அவமானத்திற்கு பதிலளித்தது என்று கூறியது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் நேரடி மேற்பார்வையில் போலீஸ் விசாரணை வேகமாக நடந்தது. அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் தொழில்நுட்ப கண்காணிப்பு மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் ஹரியானாவின் ரோஹ்தக்கைச் சேர்ந்த ரவீந்திரா மற்றும் ஹரியானாவின் சோனிப்பட்டைச் சேர்ந்த அருண் என போலீசார் அடையாளம் கண்டனர். இருவரும் கோல்டி பிரார் ரோஹித் கோதாரா கும்பலின் செயலிலுள்ள உறுப்பினர்கள். தாதாக்களை கண்டுபிடிக்க டெல்லி போலீஸ் சிறப்பு பிரிவு, உத்தரப்பிரதேச சிறப்பு பணிப்படை எஸ்டிஎஃப் மற்றும் ஹரியானா எஸ்டிஎஃப் ஆகிய மூன்று அமைப்புகளின் கூட்டு முயற்சியாக இந்த நடவடிக்கை அமைந்தது. பல மாநிலங்களில் தேடிய பிறகு குற்றவாளிகள் காசியாபாத்தின் டிரானிகா நகர பகுதியில் இருப்பதாக போலீஸ் குழுக்களுக்கு உளவுத் தகவல் கிடைத்தது. புதன்கிழமை இரவு ஒரு வலைப்பின்னல் அமைக்கப்பட்டது. போலீசார் அவர்களின் மோட்டார் சைக்கிளை தடுத்து நிறுத்தி சரணடையுமா கேட்டபோது தாதாக்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ரவீந்திரா மற்றும் அருண் இருவரும் பலத்த காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்கள் பின்னர் மருத்துவர்களால் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டனர். என்கவுண்டரின் போது டெல்லி போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ரோஹித் மற்றும் ஹெட் கான்ஸ்டபிள் கைலாஷ் மற்றும் உ.பி. எஸ்.டி.எஃப்-இன் இரண்டு ஹெட் கான்ஸ்டபிள் அங்குர் மற்றும் ஜெய் உட்பட நான்கு போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர். இந்த என்கவுண்டர் ஒரு தனி சம்பவம் அல்ல, ஆனால் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான ஒரு பெரிய நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். போலீசார் சம்பவ இடத்திலிருந்து கிளாக் மற்றும் ஒரு சிக்கானா உட்பட இரண்டு அதிநவீன வெளிநாட்டு தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகளையும் பல உயிருள்ள தோட்டாக்கள் மற்றும் ஆயுதங்களையும் மீட்டனர்.
போலீசார் அதிகாரிகளின்படி, ரவீந்திரா பல வழக்குகளில் தொடர்புடைய ஒரு கடுமையான குற்றவாளி. இதில் ஃபரிதாபாத்தில் போலீஸ் காவலிலிருந்து தாதா ரவி ஜாக்சியின் தப்பித்தலும் அடங்கும். பட்டானியின் வீட்டில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நோக்கம் திஷாவின் சகோதரி குஷ்பூ படானி தொடர்பான மத சர்ச்சையை ஒரு சாக்காக பயன்படுத்தி பணம் பறிக்க முயற்சிப்பது என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ மேஜர் மற்றும் வெல்னஸ் பயிற்சியாளரான குஷ்பு ஒரு ஆன்மீக நபருக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பரவலாக பகிரப்பட்டு விமர்சனத்தை ஈர்த்தது. போலீசாரின் இந்த விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கை இத்தகைய குற்றச்செயல்கள் பொறுத்துக் கொள்ளப்படாது என்ற ஒரு தெளிவான செய்தியை அளிக்கிறது.